ஸோ அப்போ வந்து இப்போ டைம் ஓடுதுங்கிறது நமக்கு அது மாதிரி தானே தெரியுது.
அங்கதான் சொல்றேன். இப்போ டைம்ன்றது என்ன? நான் டைம் ஓடுதுன்னு நீ சொல்றேன்.
ம்
டைம் என்பது சும்மா நேரம். இப்போ நேரம் ஓடுது, டைம் ஓடுது. இப்போ அதனால அது வந்து உடல்ல மாற்றம் ஆகுது அப்படின்னு நீ சொல்றீங்க.
ம் ஆமா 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 ஆமா.
அந்த டைம்ன்றது நேரன்றதும் நீ சொன்ன உடலுக்கு ஆச்சா அந்த நேரத்துக்கு ஆச்சா? சும்மா நான் கேட்கறேன்.
உடலுக்கு தான் ஆச்சு, நேரத்துக்கு எப்படி ஆகும்? உடலுக்கு தான் ஆச்சு. கரெக்ட்.
இங்கதான் ஆச்சு. இப்போ ஓடுனது நேரம் தானே,
ஆமாங்க.
ஓடுனது நேரம் தானே. ஏன் உடலுக்கு ஏன் ஆகுது?
ஆமா
சும்மா நான் கேட்கறேன். நான் போனது டைமு, சும்மா போனது டைமு உண்மைதானே?
ஆமா டைம். ஆமாங்க.
உன் உடலுக்கு ஏன் அப்படி அது மாறிச்சு? அது ஏன் அந்த மாதிரி ஆச்சு? அப்போ
அந்த நேரத்துக்கு உடல் அந்த டைம்ல சிதையுது அப்படிங்கிறது மாதிரி எடுத்துக்கலாமா?
ரொம்ப கொஞ்சம் சிந்திக்கணும். அது சொல்றது புரியுதா? நீ சொன்ன நேரம் போயிடுச்சு சொல்றீங்க.
ம்
நேரம் போகும்போது என்னோட உடல்ல மாற்றம் வருது.
ம்
அந்த மாற்றம்ன்றது அந்த நேரத்துக்கு வந்துச்சா, டைமுக்கு வந்துச்சா, உன் உடலுக்கு வந்துச்சா?
ம்
நீ நினைக்கிற உடல் சொல்றல, அப்போ அந்த நேரமும் இந்த டைமும் உடலும் வேற இல்லை.
உடலுக்கு. ஆமாங்க.
புரியுதா?
நேரம். ஆமாங்க. ஓகே, புரியுதுங்க புரியுதுங்க. நேரமும் அந்த டைமும் நம்ம உடலும் வேற இல்லை.
இந்த
ஏன்னா டைம்லவும் மாற்றம் ஏற்படுதுன்னு நம்ம சொல்றோம். ஆனா அதை வந்து உடல்ல தான் பாக்குறோம்.
உடல் தான் நீ பாக்குற.
ஆமா. இப்ப அது வந்து கடிகாரத்துல எப்படி வாட்ச் டைம் பாக்குறோமோ அது மாதிரி இந்த உடல்ல மாற்றம் ஏற்படும் போதுதான் இப்ப 10 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது நம்ம உடல்ல இப்படி ஆயிட்டோம் அப்படின்னு 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு.
யாருன்னு
என்னங்க?
திருத்தணி யாருன்னு
ஆமாங்க, புரியுதுங்க புரியுதுங்கய்யா.
அந்த டைம் கடிகாரமே நீ தான்.
சரிங்க, சரி சரி சரி. ம்
கடிகாரமே நீ தான்.
ம்
நீங்க என்ன பண்ணிட்டீங்க? நேரத்தை ஒதுக்குறீங்க, உன்னால இருந்து பிரிக்கிறீங்க. அந்த விளைவு வந்து டைமுக்கு ஆச்சுன்னா உனக்கு தான் ஆச்சு.
ம் ம் எனக்கு ஆமாங்க, எனக்கு தாங்க ஆச்சு.
ஒரு நாள் போச்சுன்னு இப்ப நீ சொல்ற 10 நாள் போச்சுன்னு, 10 நாள் போச்சு எப்படி கண்டுபிடிச்ச? நீயே சொல்லு போல.
10 நாள் போச்சுன்னு. அதாங்க, 10 நாள் போச்சுன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னா, ம் ஆமாங்க, ஆமா ஆமா.
சொன்னல 7 நாளுக்கு ஒரு மாசம் வரும் சொன்னியா? எப்படி கண்டுபிடிச்ச?
அது கொஞ்சம் அந்த நம்ம சயின்ஸ் படி கண்டுபிடிக்கிறோம். ஆனா 7 நாள்ல நமக்கு பெரிய மாற்றம் தெரியாது.
இல்லையா? 7 நாள் ஒரு மாற்றம் தெரியுதுன்னா உடல்ல தானே வந்துச்சு.
ஆமா, உடல்ல தான் வந்து உடலை வச்சுதான் கண்டுபிடிக்கிறோம்.
வேற எது வச்சு கண்டுபிடிச்ச?
வேற எதை வச்சு கண்டுபிடிக்கலையே, உடலை வச்சுதான். ஆமா.
அப்போ உங்களுக்கு நீங்க யாருன்னு ரெப்ரசன்ட் பண்றதுக்கோசம் நான் சொல்றேன். நீ எதை ஏன் பாரு, எது சொன்னாலும் சரி உங்க உடல் தான் காட்டுது.
ம் கரெக்டுங்கய்யா, கரெக்டுங்கய்யா. அதே மாதிரி இந்த பூமியிலையும் காட்டும். இப்போ ஒரு வருஷம் ஆனா இப்போ 6 வருஷம் 6 மாசம் கழிச்சு ஒரு மழை காலம் வருது, அந்த மாதிரி வருது, பூமியிலையும் காட்டும்.
அது மொத்தத்தில் பாருங்களேன், நீ எதை பூமின்றது ஒரு ஜட பொருள், ஓகேவா? அதுல பார்த்துட்டு அதே போல உடம்புலயும் காட்டுது, பார்த்துட்டு, ஓகேவா?
ம் சரி. ஆமாங்க, ஆமா.
உடலுக்கு ஒரு மாற்றம் நடக்குது, அந்த பூமிக்கு ஒரு மாற்றம். நீ சொன்ன அந்த டைம்ன்ற ஒரு பொருளுக்கு மட்டும் எதுவுமே நடக்கல.
கரெக்டுங்க, புரியுதுங்கய்யா.
இப்ப டைம்ன்றதும் காலன்றதும் ஒண்ணு இல்லவே இல்லை. அது எங்க வெளிப்பட்டு தெரியுதுன்னா உன் உடம்புல தெரியுது, நீ பூமியில பார்க்கும்போது தெரியுது.
ம்.
உண்மைதானே?
ம். உண்மைதான், உண்மைதாங்கய்யா.
இப்போ ஒரு இடத்துல பாருங்க, ஒரு வருஷம் போச்சுன்னா ஒரு இடத்துல இருக்கிற இடம் மாறி இருக்கும்,
ம்.
இருக்கிற இடம் மாற்றமா இருக்கும். அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இந்த இடம் இப்படி இருந்துக்குது, 10 வருஷம் இப்படி இருந்திருக்கும், ஏன்னா 10 வருஷம் இது இப்படி இல்லை மாறி இருக்குது.
ம்.
இப்ப அந்த இடம் மாறி இருக்குதுன்னு நம்ம சொல்றோம்ல.
ஆமாங்கய்யா, ஆமா, கண்டிப்பா.
இப்ப அந்த மாற்றத்தை எங்க நீ கண்டுபிடிச்ச? அந்த இடத்துல தான் கண்டுபிடிச்ச.
இடத்துல தான் கண்டுபிடிச்சோம். ஆமா.
அப்போ அந்த இடம்ன்றதும் இந்த உடல்ன்றதும் நீ சொல்ற அந்த டைம்ன்றதும் எல்லாம் ஒத்துப்பட்டு போயிருதா, ஒரே பொருளா மாறி இருக்காது.
ஆமாங்க, கரெக்டுங்கய்யா.
புரியுதா சொல்ற? இப்போ பாரு, எல்லா பொருளும் ஒரே பொருளா இணைது பாருங்க.
ம்.
அப்போ உன்னோட தரம் என்ன, நீ யாரு புரிஞ்சுக்கங்க.
ஆமா.
நீ ஏன் அதை விட்டு நான் மனுஷன்,
ம். ம்.
இந்த மாதிரி என்ன ஏன் வருது உங்களுக்குள்ள? நீயே பாரு, நீ என்னென்ன வச்சு பேச நல்லா இருப்ப, நீயே பாரு. டைமுன்னு சொன்னேன், அது எங்க கண்டுபிடிக்க முடியுது? உன் உடம்புல தான் கண்டுபிடிக்க முடியுது. காலங்கள் சொன்ன எங்க கண்டுபிடிக்குது? உன் உடம்புல தான் கண்டுபிடிக்குது. இத்தனை வருஷங்கள் ஆச்சுன்னு சொன்ன, அது எங்க கண்டுபிடிக்குது? உடம்புல தான் கண்டுபிடிக்குது.
ம். உண்மைதாங்க, உண்மைதான்.
உடலோட மாற்றத்தை இப்ப நீ பாருங்க, இப்போ 365 நாள் ஒரு மாசம், சரிங்களா?
ம். ம்.
மாறுமா?
இல்ல, மாறாதுங்க.
திருப்பி 365 நாள் ஒரு மாசம், அதே கண்டினியூ ஒரு வருஷம் வரும். திருப்பி 365 நாள் ஒரு வருஷம் வரும்.
ஒரு வருஷம்.
எதுவுமே மாறாது, ஒரே மாதிரி வரும், திரும்பி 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 வரும்.
ஆமா.
ஆனா அந்த மாற்றத்தை உன் உடம்பு மாறுது, உன் உடம்புல வர மாற்றத்தை வச்சு நீ கண்டுபிடிக்க முடியும். இத்தனை வருஷம் ஆயிருக்குது இங்க.
ஆமாங்க, கரெக்ட், கண்டிப்பா.
புரியுதா சொல்றது?
இப்ப கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஒருத்தனை கதவை மூடி இருட்டுக்குள்ள வச்சிடறாங்க. ஒரு 20-30 நாள் அப்படியே அவனுக்கு எந்த டைமும் எதுவுமே தெரியலன்னா அவனை திறந்து விட்டு இப்ப நீ ஒரு 20 நாளைக்கு பதிலாக அவன்கிட்ட ஒரு 5 நாள் இருந்தப்பா உள்ள அப்படின்னு சொன்னா அவன், ஓ 5 நாள் எனக்கு ரொம்ப நாள் மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னு தான் சொல்லுவானே ஒழிய 5 நாள்னு அவன் நம்பிடுவான்.
கட்டாயம். நான் ஒரு 10 வருஷம் நம்பிதான் ஆகணும் அவன்.
ஆமா. ஆமா, கண்டிப்பாங்க. ம்.
அப்ப புரியுது. ஆனா உடலை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் அவன்.
ஆமாங்க, கரெக்டுங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
உடலை வச்சு அவன் கண்டுபிடிச்சிடலாம். இல்ல 20 நாள் இருந்துருக்கிறேன் நான் செக் பண்ணா கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா, கரெக்டுங்க, உண்மைதான்.
இப்ப புரியுதுங்களா? நீங்க என்னென்ன மாற்றங்கள் இந்த இடத்துல மாறுதுன்னு நினைக்கிறியோ, இந்த உலகத்துல மாறுதுன்னு நினைக்கிறியோ, இந்த இயற்கையில மாறுதுன்னு நினைக்கிறியோ, அப்படியே உடம்புல மாறுது. அது
ம்.
இப்ப பாருங்க, நேரன்றதும் டைம்ன்றதும் காலங்கள்ன்றதும் இந்த இடத்துக்கும் நடக்குது, அது அப்படியே உடம்புக்கும் நடக்குது.
ஆமாங்க, உண்மைதாங்க, உண்மைதான். நீங்க இந்த மாதிரி சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை உண்மையிலேயே. ம். நான் ஆக்சுவலா அதை பத்தி என்ன ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு பார்த்தேன். ஆனா நீங்க டோட்டலா டிஃப்ரெண்டா வேற ஒன்று.
நான் அதனால தான் கேட்கறேன், நீ இந்த மாதிரி என்ன சொன்னா என்னால வேற மாதிரி சொல்ல முடியுமா? நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
கரெக்டுங்க, அது உண்மைதாங்க.
இப்ப நீங்களே பாருங்க, இப்போ தெரியுதா நம்ம யாருன்றது தெரியுதா?
அதாங்கய்யா,
இப்ப நம்ம சும்மா நம்மள மனுஷன் இல்ல நீ தான் அனைத்துமாக சொன்னா புரியாது. இந்த மாதிரி நம்ம எடுத்துக்காட்டு நம்ம வெளியே சொல்லும் போது மட்டும் தான் அது வேலைங்க. உண்மையிலே உண்மைதானே?
உண்மைதாங்க, உண்மை.
நான் அதனால தான் சொல்றேன், இப்ப டைம்ன்றதும் நேரன்றதும் காலங்கள்ன்றது யாருக்கு நடக்குது? மூணு உடலுக்கு நடக்குது.
அதே போல நீங்க இந்த பாக்குற ஸ்பேஸ்க்கு நடக்குது, உண்மைதானே? அது இதுதான் நம்மளுக்கு கண்டுபிடிக்க முடியுது.
உண்மைதான்.
அப்போ அது நடக்கிறதும் உனக்கு நடக்கிறதும் ஒரே மாதிரி இருக்குது.
ம்.
அப்ப உன் தன்மை என்ன?
ம்.
நீ மனுஷன் நினைச்சிட்டு இருக்கிறியே, உன்னை எப்படி நினைச்சுக்கிற? நீ ரொம்ப சாதாரணமா நினைச்சிருக்கிற நம்மள, ஒரு ஜீவராசி நினைச்சிருக்கிறோம் நம்மள, உண்மைதானே?
ம். உண்மைதான், உண்மைதான்.
எல்லாத்தையும் வேந்து பாக்குற, காலங்களை வேந்து பாக்குற, இங்க நடக்கிற இயற்கை சீற்றங்களை வேந்து பாக்குற, இந்த பிரம்மாண்டத்தை வேந்து பாக்குற, உன்னோட வியப்ப நீ பார்க்க தெரியல உனக்கு. உன் பிரம்மாண்டத்தை வெளிக்காட்டி உனக்கு புரிஞ்சுக்க தெரியல.
ம். ஏன்னாங்க இன்னொன்னு என்னன்னாங்க, அந்த இப்போ இந்த டைம்னால எனக்கு ரிவர்ஸ் ஆனா பரவாயில்ல, எனக்கு அப்படியே இப்போ வந்து சிதைஞ்சு சிதைஞ்சு தான் போறோம்.
இதுதான் இது என்னன்னா ஒரு பொருளோட வேல்யூவேஷன் Time.
ஆனாலும்
அந்த Time இருக்கிற வரைக்கும் தான் இதுதான் இதுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணாம Time செட் பண்றாங்க.
ஆமா,
இதுக்கு இப்ப நம்ம ரெடி பண்றோம்ல, நம்ம பண்ண ஒரு பொருள் Time செட் பண்றோமா இல்லையா?
சரிங்க, கரெக்டுங்க. Time ஸ்பெண்ட் பண்றோம். இன்னொன்னு நீங்க சொன்னபடி பார்த்தாலும் இப்ப நான் சிதைஞ்சு சிதைஞ்சு போறப்ப புதுசாதான் இன்னொரு ஒரு பொருளா மாற போறேன்.
ஆமா,
அப்படி பார்த்தாலும் நான் வந்து பாசிட்டிவா தான் போய் மாற்றம் அடைகிற மாதிரி தான் இருக்கு.
இல்ல அப்படித்தான் போக முடியும். நீ எப்படி போகாது, இது முன்னோக்கி தான் போகும், பின்னோக்கி வராதுங்க.
ஆமா. ம்.
இது எப்படின்னா கிளாக் வைஸா சுத்திட்டே இருந்தாலும் அது காலங்கள் எடுக்க எடுக்க முன்னோக்கிய பயணத்துக்குள்ளதான் போகும். ஆனா சுத்தும் போது ஒரே வட்டமா சுத்தும், அது சுத்துறதுல எந்த மாற்றம் இல்ல.
ம்.
முதல்ல சுத்தி இந்த வந்து நின்னும் போது இந்த அறிவுக்கும் திருப்பி சுத்தி வந்து நிற்கும் போது அறிவுக்கும் மாறும்.
ம்.
அது உங்க யாருக்கும் தெரியும்.
ம்.
புரியுதா சொல்றது?
புரியுதுங்க, புரியுது புரியுது. இது புரியுதுங்க. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான்.
ஆமா, சுத்தி தான் இருக்கும். ஆனா இப்ப சுத்தி வந்து நிற்கும் போது இருக்கிற அறிவுக்கும் திருப்பி சுத்தி வந்து நிற்கும் போது அறிவு மாறும்.
அறிவு மாறும். ஏன்னா இப்ப வந்து ஒரு தடவை சுத்திட்டு வந்து நின்று அதே மாதிரி இருந்து மறுபடியும் சுத்திட்டு வந்து அதே மாதிரி இருந்தா இந்த இதே லைஃபே தேவையில்லைங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அதே அர்த்தமாவே அரைச்சிட்டு இருந்தா அது பிரயோஜனமே இல்லை.
கட்டாயம். ஆமா, இப்ப அதுதான் இப்ப அந்த அர்ச்சமாவே அரைக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு, ஆனா அரைக்கல, அது மாறுது.
கரெக்ட்.
ஏன்னா உங்களுக்கு சுத்தம் மட்டும் தான் தெரியுது, சுத்தத்துக்குள்ள நடக்கிற விளைவு தெரியல.
உண்மை.
ஆனா அந்த விளைவு உங்களுக்கு தெரியுது.
ம்.
ஆனா நம்ம தான் சொல்றோம் இல்ல இது ஏற்கனவே இருந்தது, ஏற்கனவே நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனாலும் இருந்திருந்தா கூட அதுல ஒரு மாற்றத்தோட தான் இருந்திருக்குது
ஆமா. ம்.
உண்மையிலேயே.
புரியுதுங்க, புரியுது,
இவங்க சொல்ற மாதிரி மாறாம இருந்தா கூட மாறும் நம்ம சொல்லணும். ஏன்னா மாற்றம் பண்ணணும். இந்த மாற்றம்ன்றது ஒண்ணுதான் முடிவுக்கான சொல்லு. புரியுதா சொல்றது? நான் சொன்ன பாத்தியா, சொன்ன பாத்தியா?
புரியுதுங்க,
இப்ப இதுக்கு முன்னாடி நீங்க சொல்ற மாதிரி கிளாக் வைஸா சுத்தி ஒரே மாதிரி கூட இருந்திருக்கலாம் ரிட்டர்ன்ல திரும்பி திரும்பி. ஆனா இதுக்கப்புறம் அது ஒரே மாதிரி இருக்காது. அந்த கிளாக் வைஸ் சுத்தினா கூட இந்த சுத்துக்கு அப்புறம் அந்த சுத்து வரும்போது மாறும் அப்படின்ற எண்ணத்தை இப்ப புதுசா வரைக்கிறோம்.
புரியுதுங்க.
நான் சொன்னல மாற்றம் வரணும், இந்த உலகம் ஏக்க நிக்கணும்னு, இங்க எல்லா உயிரும் இன்பத்துக்குள்ள போகணும்னு.
கரெக்டுங்க.
அப்போ இத்தனை நாள் சுத்தின்னு வந்து நின்றது ஒரே மாதிரி இருந்து இனிமே சுத்தி வந்து நிற்கும் போது ஒரே மாதிரி நிக்காது. அது மாற்றத்தை பண்ணி
ம். ம்.
அது இதுக்கப்புறம் ஏற்றம் தான் சொன்னேன் இல்லையா, இதுக்கப்புறம் ஒரே போனா எல்லாரும் முன்னோக்கியே தான் போங்க, யாரும் பின்னோக்க மாட்டேங்குன்னு.
புரியுது.
இதே இப்ப நான் தான் சொல்றேன். இப்ப இது எல்லாமே எதுக்கான சொன்னா முடிவுக்கான சொல்லு, இறுதிக்கான சொல்லு.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க, புரியுது. கிளியரா புரியுது.
இப்ப பாருங்க, இப்ப இது எல்லாமே எதுக்கு நடக்குது? உன் உடம்புக்கு நடக்குது. இங்க இருக்கிற இந்த இயற்கையில இருக்கிற எல்லாத்துக்கும் நடக்குது.
ம்.
அது உன் உடம்புக்குள்ளே நடக்குது. நீ எங்க வெளிக்கொண்டு பார்க்க முடியும்னா வெளியே பூமியில பார்க்கலாம், அதுக்கப்புறம் உடம்புல தான் பார்க்க முடியும்.
உண்மைங்க, உண்மை. கரெக்ட்டுங்க.
இப்போ நீ அந்த பூமியை யாரு, இந்த இயற்கை உனக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
ஒரே பொருள் நாங்க.
ம்.
சிம்பிள் லாஜிக் தான் இது. ஆனா இதே நம்மளால யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, எடுத்துக்க முடியாது. பேசினாலும் டிஸ்டர்ப் ஆகிறவங்களுக்கு ஆவான். ஏங்க நீங்க வேற போங்க, என்னங்க சம்பந்தமே பேசணும்.
<laughs>
ஆனா இந்த சொல்றது எனக்கு எப்படி தெரியுமா இருக்குது, எனக்கு பட்ட வருத்தமா தெரிஞ்சா, ஆனாலும் நல்லா மாட்டேனே, ஆனாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்களே அப்படின்ற எண்ணம் வருது.
ம். ம்.
அந்த அளவுக்கு இங்க சூழலை கடினம் பண்ணி வச்சுட்டாங்க. என் தேவை இருக்குது, எனக்கு வாழ்க்கை இருக்குது, எனக்கு குடும்பம் இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்.
ம்.
ஆனா ஒண்ணும் பண்ண முடியாது, டெத் ஆயிட்டுனா முடிஞ்சு போச்சு கதை.
ம்.
ஆனா அது உங்களுக்கு புரியாது. ஆனா அது இருக்கிற வரையும் தம் கட்டி ஓடினே இருப்பீங்க.
ம். புரியுதுங்க, புரியுது.
இப்ப நீங்க கூட பாருங்க, இப்ப இந்த டைம்ன்ற ஒரு விஷயத்துல இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து பேசுனீங்க, அதை பேசினா ஏதாவது உள்ள வெளியே வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
இப்ப அந்த டைம் விஷயமும் காலங்கள்ன்றதும் நம்ம உடலுக்கு தான் நடக்குது.
கண்டிப்பா. ம். கண்டிப்பாங்க.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
நீங்க அதுக்கப்புறம் இந்த இயற்கையில இந்த பூமியில வரும் நடக்கிற விளைவுகள், இப்ப விளைவுகள்னா இயற்கை சீற்றம், சுனாமி வர்றது, புயல் வர்றது, இது இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்ம பண்ற மாற்றங்கள்.
ம். ம்.
இந்த இன்னைக்கு இந்த வருஷம் தான் அடுத்த வருஷம் அந்த இருக்காது. நம்ம தேவை கஷ்டமோ நம்ம அதை மாத்திக்கிட்டே இருப்போம்.
ம். ஆமா. மாத்திக்கிட்டே இருக்கோம்.
இடத்த மாத்துவோம், மாத்துவோம்.
ஆமா. ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க.
அப்ப அந்த மாற்றத்தையே நம்ம பார்க்க முடியும். இந்த போன வருஷம் எப்படி இருந்ததுப்பா, இந்த வருஷம் எப்படி இல்லப்பா, மாறிக்குதுப்பா, நம்ம தான் மாத்தணும், நம்ம தேவைக்கோசம் மாத்திட்டோம்ப்பா.
ம்.
அந்த மாற்றத்தை அங்கேயும் பார்க்க முடியும். ஆனா அதே மாற்றத்தை நீ நேரத்துக்குள்ளேயும் டைமுக்குள்ளேயும் நீ பார்க்க முடியுமான்னா உன்னால முடியவே முடியாது.
ம்.
காலத்துக்குள்ளேயும் பார்க்க முடியாது. உண்மைதானே? அப்போ அந்த காலம்ன்றது, டைம்ன்றது, நேரம்ன்றது உன் உடம்புல ஏற்படுற விளைவு, நீ ஏற்படுத்துற விளைவு.
உண்மதான். ம்.
உண்மைதானே?
உண்மதான், உண்மதாங்க.
உடம்புல ஏற்படுற விளைவு, நீ ஏற்படுத்துற விளைவு, இந்த இயற்கையில நடக்கிற அந்த இயற்கை சீற்றங்கள் ஏற்படுற விளைவு, அதுல ஏற்படுற விளைவு ஒண்ணு, ரெண்டாவது நீ ஏற்படுத்துற விளைவு ஒண்ணு, அதுக்கப்புறம் உடல்ல ஏற்படுற விளைவு ஒண்ணு.
ம். ம்.
பாருங்க, ஒரே கோட்ல ஒரு நேர்கோட்ல வந்து
ஆமா.
இதை மென்ஷன் பண்ணி தான் நீங்க சொல்ற நேரமும் டைமும் காலங்களும், வேற எதுவுமே கிடையாது இதுக்கு.
ம்.
நீ மட்டும் இது நீ இது இல்லைன்னு சொன்னா நீ நேரம் டைம்னு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம்.
ம்.
உண்மைதானே?
உண்மதான், உண்மதாங்க. கண்டிப்பா.
நீ அப்ப எதை வச்சு மென்ஷன் பண்ண, இதை வச்சு மென்ஷன் பண்ண, அப்ப நீ மென்ஷன் பண்ண பொருள் இதை வச்சு மென்ஷன் பண்ண, அப்ப நீங்க யார்?
ம்.
நீ மனுஷன் சொல்றியே, இத உடல்னு சொல்றியே, இது உள்ள இருக்கிறது ரத்தம் செதன்னு நீ சொல்றியே,
ம். ம். ம்.
உண்மைதானே?
உண்மை உண்மை கரெக்ட் தாங்க.
இது எப்படி நீ சொன்ன? பழக்கமா சொல்றீங்க, புரியுதா?
ம். ம்.
உண்மைதான். பழக்க தோஷமா சொல்லி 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 அதை ஸ்ட்ராங் பண்ணி பண்ணி இந்த மாதிரி இருக்கிறோம் நம்ம.
ம்.
அப்படி நீ இல்லைன்ற கமெண்ட்டை உனக்குள்ள கொடுக்க ஆரம்பிச்சா
ம்.
உண்மைதானே?
உண்மைங்க, உண்மை.
பொருளை ரெடி பண்றோம். இப்ப சொன்ன எல்லா பொருளுக்குள்ளேயும் நேரம் இருக்குது. இப்ப புரியுதா நேரம் எங்க இருக்குதுங்க? எல்லா பொருளுக்கும் டைம் இருக்குது.
ஆமாங்க, புரியுது. ம். ஆமாங்க, புரியுதுங்க. ஒவ்வொரு பொருளும் டைம் இருக்கு.
எந்த ஒரு பொருளை ரெடி பண்ணாலும், எந்த ஒரு பொருளை ரெடி பண்ணாலும் இது இத்தனை நாள் தான் இருக்கும், இவ்வளவு இடம் தான் தாங்கும், இதுக்கு இந்த நாளுக்கு அப்புறம் இது நினைச்சா கூட நிக்காது, போயிடும்.
ம். கரெக்ட்.
ஏன்னா நீ எதை ரெடி பண்ணாலும் அதுக்குள்ள டைம் இருக்கும்.
ம்.
இதே தெரியல இருக்கும். இப்ப நான் சொல்றது புரியுதா? என்ன இருக்கும்?
ஆமாங்க, புரியுதுதாங்க.
ஒரு சேரை ரெடி பண்ணா அந்த சேருக்குள்ள அதோட கிரிப்னஸ் இருக்கும், அதோட அழகு இருக்கும், அதோட நேரமும் இருக்கும்.
ம்.
நேரம்ன்றது தான் அதுக்கு விதிக்கப்பட்ட உயிர், அதுதான் அதோட முடிவு காலம்.
ம்.
புரியுதா?
புரியுதுங்க, புரியுது, கண்டிப்பா.
இதுதான் ஒரு பொருளோட மூலமான சாராம்சம்.
ம்.
ஆனா அந்த முடிவு மாற்றப்படலாம். ஆனா அதுக்குன்னு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு ஈஸியா அதை ரெடி பண்ணும் போதே அதுல செட்டிங் இருக்கும்.
ம்.
உண்மைதானே?
உண்மைதாங்க, கரெக்டுங்க.
சேர் ரெடி பண்ண அந்த சேர் இத்தனை வருஷம் தான் இருக்கும்.
ம்.
அந்த சேர் அவன் கரெக்டா போட்டிருப்பான், இது இங்க இருந்தா இந்த மாதிரி இருக்கும், இந்த சூழ்நிலை இருந்தா இந்த மாதிரி இருக்கும், இந்த சூழ்நிலை இருந்தா இந்த மாதிரி இருக்கும். அப்ப அதுக்குள்ள இருந்தது என்ன? அதுக்குள்ள நேரமும் இருக்குது.
இப்போ எனக்குள்ள ஒரு நேரம் இருக்குன்னு வைங்க.
ஆமா, உங்களுக்குள்ள ஒரு நேரம் இருக்குது.
இப்ப நான் 60 வருஷத்துல இறந்துடுறேன்னு வைங்களேன்.
ஆமா,
இப்போ வந்து இந்த 60 வருஷத்துக்குள்ள வந்து நான் இறக்குறேன்னா, இது வந்து யாராலும் மாத்த முடியாது. ஈவன் இப்போ வந்து நம்ம என்னதான் நம்ம பண்ணாலும் அது வந்து 60 வயசு தாண்டாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டா?
இல்ல இத வந்து நீங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம் மேபி.
எவ்வளவு
ஆமா, அப்படியே கூட எடுத்துக்கலாம்.
அப்படியே எடுத்துக்கலாம். ஆனா நீங்க சொல்றபடி பார்த்தா இப்ப நான் அறிவு விளக்கம் 60 வருஷத்துல எப்படி வேணாலும் அடைய முடியும். அறிவு விளக்கம் வந்து ஒரு நான் வந்து சாதாரணமா ஒரு சாதாரணமா ஒரு லைஃப் லீட் பண்ணிட்டு செத்து போலாம். அதே நேரத்துல ஒரு பெரிய ஞானியாவும் மாறி லைஃப் லீட் பண்ணிட்டு அந்த 60 வருஷத்தை பண்ணிக்கலாம் அப்படி சொல்றீங்க, கரெக்டா?
ரீசன் இப்பதான் இருக்கணும். ஆனா இது இப்படி இல்லைன்ற மாதிரி ஒரு கூற்று இருக்குது அதுல, இப்படி கிடையாதுன்னு இருக்குது.
அப்படிங்க.
ஆனா அது இப்படி அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்ன கேட்டா.
ம்.
இது எல்லாமே மாறிக்கிட்டே வருது, மாற்றம் வந்துட்டே இருக்குது. அந்த மாற்றம்ன்றது வரும்போது நம்மளால முடியும்ன்ற எண்ணம் வந்துச்சுன்னா, இப்ப இது வரைக்கும் இருந்ததுல இது இல்ல என்ன கேட்டேன்னா, இது வரைக்கும் இருந்தது அப்படியே நீங்க சொன்ன மாதிரி தான் இருந்தது. இப்ப நான் சொன்னல, 5 நிமிஷம் உனக்கு விதிச்சாச்சு, அந்த விதியை நீ தாண்ட முடியாது, புரியுதுங்களா?
ஓ. ஆ. ஆமா, புரியுது.
அதே போல இந்த விதியை விதிச்சதுனால உனக்குள்ள என்னென்ன நீ கத்துக்கணும்னு ஒண்ணு இருக்கும்ல, மேபி அதே கூட அதுல இருக்கும்ல.
ஆமா ஆமா.
இப்ப நீ அப்படிதான் கேட்க, நான் முனிவனானா நான் முனிவர் ஆவேன், இல்ல நான் உதயத்தனமான உதயத்தனமா சேர்த்துக்குவேன். அப்போ நான் எனக்கு அந்த செட்டிங் இருக்கிறதுனால நான் எதெல்லாம் நான் மாத்தி நான் ஏன் பண்ணணும், நான் இப்படியே போலாம்ல அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி போறோம்னா நம்ம போல, நம்ம இங்க இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துன்னு வரோம்.
ஆ.
ஆனா இது மாறுமானா இது வரைக்கும் இருந்தா என்னன்னு தெரியல.
ஆமா.
என்ன கேட்டா இது மாறும்.
ம்.
அவன் 60 வயசு இருந்தா 80 வயசுல நீ வாழலாம், 20 வயசுல நீ இறக்கலாம்.
ம்.
சரிங்களா? இதுக்கும் இருக்கு.
புரியுது.
ஏன்னா இது மொத்தமும் சேர்ந்து ஏக்கத்துல இருக்கு. அந்த ஏக்கம்ன்றது நீங்க சொல்ற மாதிரி அந்த ஏக்கம் செட்டிங்ல இல்ல, ஃப்ளோல with go with ஃப்ளோல இருக்குது.
ம். ம்.
அது
சரிங்க.
அது வந்து நீ நினைக்கிற மாதிரி இந்த செட்டிங்ல சுத்தல. செட்டிங்ல சுத்திச்சு அப்படின்னா நீ சொல்ற மாதிரி திரும்பி திரும்பி அதேதான் வரும், மாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த வாய்ப்பு என்ன, அந்த இது வரைக்கும் இல்ல, இதுக்கப்புறம் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அந்த வேர்டு சொன்னதுனால இதுக்கப்புறம் மாற்றம் இருக்குது. நீங்க சொல்ற மாதிரி 60 வயசுல இருந்தா 60 வயசுல அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை.
ம்.
கட்டாயம் 60 வயசு தாண்டி நீ வாழலாம். அறிவு, இந்த அறிவு தான் செட்டிங்ல இருந்தாலும் அந்த அறிவை மாத்தி நீ ஒரு அறிவை நீ கத்துக்கலாம்.
ம். ஆனா இப்ப வந்து ரெண்டும் ஒன்னாதான் மாறும்ன்றீங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு அந்த 60 வயசு இருக்கிறேனா இல்ல 70 வயசு இருக்கேனான்னு எனக்கு பிரச்சனை இல்லை.
ஆமா,
60 வயசுலயே நான் போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த 60 வயசுக்குள்ள நான் வந்து சாதாரண மனுஷனா இருக்கேனா இல்ல நல்லா ஒரு அறிவு தெளிவோட போயிருக்கேனா அப்படிங்கறதுதான் எனக்கு வந்து முக்கியம்னு வைங்களேன்.
அப்படியே இருக்கலாம். இந்த இது வரும்போது அதுவும் தாண்டி வயசு இந்த செட்டிங்ல நீ இருக்கும் போது இந்த கூடல் வரும்போது அந்த, ஏன்னா உன்கிட்ட அறிவுன்னு வந்துச்சு, அறிவுன்னு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஏற்பட்ட அந்த டைமை தாண்டி போறது வாய்ப்பு இருக்குல்ல.
ம். அதாங்க, கண்டிப்பா புரியுதுங்க.
சொல்றது அதுவும் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லையே.
ம். சொல்லுங்க.
ஏன்னா உன்னோட உயர்த்தனமும் உன்னோட தெரியல செயலும் தான் உன்னை அந்த டைம் குறைக்க பாக்குது.
ம்.
அப்ப குறைக்க டைம் நீட்டிக்கும் பார்க்கல, அது
ம். கரெக்டுங்க. கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சொன்ன மாதிரி உங்க அறிவு இங்க ஒரு விஷயம் மட்டும்னா செட்டிங் இல்லாம இருக்கலாம் மேபி.
ம்.
இப்ப நான் சொன்னேன் அதோட ஒரு பொருளோட அந்த வலிமை ரெடி பண்ண முடியும் அவனால, அழகு ரெடி பண்ண முடியாதனால, டைமை ரெடி பண்ண முடியாதனால இந்த முப்பொருளையும் சேர்த்து அதை உருவாக்கலாம்.
ம். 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 புரியுது.
புரியுது நான் சொல்றது?
புரியுதுங்க.
இப்ப இந்த மூணு பொருள் தான் அதுல இருக்கிற டிராவலிங்கோட மூணு பொருளே. ஆனா அதுக்கு ஏற்படுற அறிவும் அதுக்குள்ள ஏற்படுற அன்பும் அதை மட்டும் அது பிக்ஸ் பண்ண முடியாது.
ம்.
அதனால அது இந்த பயணத்தப்ப தான் அது கண்டுபிடிக்க முடியும்.
ம். புரியுதுங்க, புரியுது.
ஓகே தானே?
ஓகே தாங்க, கிளியருங்க.
இப்படிதான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாங்க, உண்மைதாங்க. ம்.
ஆனா இப்ப நான் புதுசா ஒரு பொருளுக்கான ஒரு டெபினேஷனே கொடுத்துருக்கிறேன் இந்த மூணு விஷயத்த அதுல இணைச்சு.
கரெக்டுங்க. இப்போ நீங்க சொன்னதுல எனக்கு அந்த புத்தகத்துல ஒண்ணு படிச்சேன். அது எப்படின்னா, இப்ப வாழ்க்கை வந்து நீங்க சொன்ன மாதிரி ப்ரீஃபிக்ஸ்டு தான்.
ஆமா.
அல்டிமேட் ரியாலிட்டி ப்ரீஃபிக்ஸ்டு அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
ஆனா என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸை சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்குது.
ஆ.
அதுல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். உதாரணமா ஒரு மழை பெய்யுதுன்னா அதுல ஒரு ஏதோ ஒரு எக்ஸாம்பிள் போட்டிருந்துச்சு, நான் அதை நாளைக்கு படிச்சுட்டு சொல்றேங்க. ஒரு மழை பெய்யுதுன்னா அந்த மழை வந்து ஏதோ ஒண்ணு போட்டிருந்துச்சுங்க அது சம்பந்தமா. அது வந்து நம்மள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி நினைக்கலாம், இல்ல ஜாலியாவும் நினைக்கலாம், அந்த மாதிரி ஒண்ணு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஆனா அந்த மழை வந்து நடக்கிறது நடக்கிறது தான், நீ நனையிறது நனையிறது தான், அது நடந்தது நடந்தது தான் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு.
அதான் சொன்னேன், இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, உன் அன்பு அதை கொடுத்தது, உன்னோட வலிமை அதுல கொடுத்தது, உனக்கான நேரம் அதுல கொடுத்தது.
ம். ம்.
ஆனா இந்த இதுக்குள்ள நீ இருக்கும் போது உனக்குள்ள ஏற்படுற நீ செய்யற செயலை வச்சு உன் அனுபவத்தை மாத்தும் போது உன் அறிவும் கூடும் போது இந்த நேரங்களும் மாறிடும்,
மாறிடும். கரெக்ட். புரியுது.
உன் அழகும் மாறிடும், அந்த இறக்கணுன்ற அந்த நாளும் தாண்டி போவோம்.
புரியுதுங்க.
இதுக்கு நீங்க இந்த டிராவல்ல நடக்கும் போது உனக்கு ஏற்படுற அந்த அனுபவங்கள், விளைவு, நீ செய்யற செயலோட ஆப்போசிட் செயல், இதெல்லாமே அந்த மாற்றத்தை கொடுக்கும்.
புரியுது. ம்.
அதுக்கு மட்டும் இங்க செட்டிங் கிடையாது. இந்த மூணு தான் இங்க செட்டிங்.
ம்.
அதோட வலிமை, அதோட அழகு, அதோட நேரம், இது மூணுத்தையும் ஃபிக்ஸ் பண்ணி அனுப்போம்.
ம். ம்.
அதுக்குள்ள நீ ஏற்படுற செயல், நீ செய்யற செயலை வச்சு உனக்கு ஏற்படுற அறிவு, அந்த அதுல இது எல்லாமே மாற்றப்படும்.
ம்.
உன் வலிமை மாற்றப்படலாம், உன் அழகு மாற்றப்படலாம், உன்னோட மரணத்தை நீட்டிக்கப்படலாம்.
புரியுதுங்க. ம்.
புரியுதுங்களா? இது நடக்கும்.
புரியுதுங்க.
ரெண்டாவது, இது முற்றிலுமா முடிக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை நடக்கும்.
புரியுதுங்க. புரியுதுங்க.
இது பயணமே அதுக்கோசம் தான் நடந்துட்டு இருக்குது.
ம். ஆனா அது அந்த இது போட்டிருக்கீங்க, அதாவது இந்த இது நடக்கிறது, இந்த லைஃப் நடக்கிறது, அது வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் நடக்குது, வேற ரீசன் இங்க வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்குது, அதுக்குதான் காரணம் அப்படின்னு அதுல போட்டிருக்கீங்க அந்த புத்தகத்துல.
நான் சொன்னல, இங்க அதுக்கு எந்த எண்ணமும் எதுவுமே கிடையாது அது. ஆனா மூவ் அவுட் இருக்குது, சுழற்சி இருக்குது, ரன்னிங்ல இருக்குது.
ஆமா ஆமா.
ஆனா அது அதை சரி பண்ணிக்கணும்ன்றது எண்ணமா இல்ல அப்படியே நடக்கிறது எண்ணமான்னு கூட அதுக்கு தெரியாது. ஆனா நடக்குது, மூவ் அவுட். புரியுதா சொல்றது?
ம். புரியுது.
இது வரைக்கும் அது நடந்துனே இருந்தது, எந்த சிந்தனை இல்லாம அது வான்னு காரணம். இனிமே அந்த சிந்தனை அது கிடையாது. இனிமே அது நிக்கணும்ன்ற ஒரு அறிவு அதுக்குள்ள வந்தாச்சு.
ம்.
இப்ப அதுக்கான ஒரு செயலும் விளைவும் நடக்குது, வேற ஒண்ணுமே இல்லை.
கண்டிப்பா.
அது அன்னைக்கு இருந்தாலும் அன்னைக்கு இருந்தது. அன்னைக்கு வந்து இந்த நிக்கணும், ஸ்டாப் பண்ணணும், இந்த இது எல்லா உயிரும் அந்த தன்மைலாம் இல்லை. மாறி போகணும், நான் யாருன்னு புரிஞ்சுக்கணும், அந்த மாதிரி அறிவுக்குள்ள போனாங்க. தியானங்கள், தாவங்கள், யோகங்கள், அப்படி ஒரு பாட்டு ஒரு பாட்டுக்கு போற அந்த மாதிரி இருந்தது.
ஆமா. ம்.
இல்ல உலகில் வாழ்க்கை இருந்தது. இன்னைக்கு அது அப்படி கிடையாது. அது இன்னும் ஒரு படியை தாண்டி போயாச்சு.
ம்.
அது எல்லாம் தோன்றமும் இந்த படியை தாண்டுது.
ம்.
இப்ப அது இன்னும் எக்ஸ்ட்ரா ஜம்ப் பண்ணி போய் நிக்குது. ஏன்னா இப்ப அதுக்கு அறிவு வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு என்ன தேவை அப்படின்றது இன்னைக்கு அது கண்டுபிடிச்சிச்சு. இதுதான் நமக்கு தேவை அப்படின்னு.
ம்.
இனிமே அதுக்கான பயணத்துக்குள்ளதான் இது போகும்.
ம்.
சொன்னல, இப்ப அதுக்கு தெரிஞ்சிச்சு. இத்தனை நாள் தெரியாததுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருக்குது. தெரிஞ்சு அதுக்கான பயணத்துக்குள்ள அது மூவ் அவுட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அது நம்ம எல்லாருக்குள்ளயும் அன்பு கருணை அதிகமாகி ஒருமை குணம் வந்து அனைத்தும் நான்ற புரிதல் வந்தா நீ ஒரு சொல்லு சொல்லும் போது சொல்லுக்கான விளைவு இங்க நடக்க ஆரம்பிக்கும்.
ம்.
இப்ப நீ சொல்ற பத்தியா, இப்ப நீ சொல்ற பர்சனும் அந்த நேரமும் நீ சொன்ன டைமும் இந்த அழகும் இதுல இருக்கிற வலிமையும் எல்லாமே சேர்ந்தது.
ம்.
இது அனைத்துமே அது மொத்தமா சேர்ந்து இது ஒரு உருவம். இந்த உருவத்தில் ஏற்படுற வார்த்தை தான் இங்க நடக்கிற விளைவு. இப்போ இது வரைக்கும் நடந்த விளைவுக்கும் இதுதான் காரணம், இதுக்கப்புறம் நடக்கிற விளைவுக்கும் இதுதான் காரணம்.